தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். இன்று நாம் பார்க்க இருப்பது அனைத்து உடல் அமைப்புகளின் சீரான செயல்பாட்டிற்கு நீரேற்றம் மிகவும் முக்கியமானது. மற்ற சத்துக்களைப் போலவே தண்ணீரும் உயிர் வாழ்வதற்கு முக்கியமானது. ஒவ்வொரு நாளும் குறைந்தது எட்டு முதல் பத்து கிளாஸ் தண்ணீரை குடிக்க வேண்டும் என்பது ஒரு பொதுவான பரிந்துரையாகும். போதுமான தண்ணீர் குடிப்பது மட்டும் ஆரோக்கியமானதல்ல, நாம் தண்ணீரை எப்படி குடிக்கிறோம் என்பதும் மிகவும் முக்கியமானது. தண்ணீரை உட்கொள்ளும் போது நாம் அனைவரும் சில பொதுவான தவறுகளை செய்கிறோம். அது நம்மை பல சிக்கல்களில் ஆழ்த்துகிறது. அந்த தவறுகள் என்னென்ன என்பதை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். ஆனால் அதற்கு முன் நீங்கள் ஒன்று நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்று உங்களுக்கு வரும். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது, உங்களில் எத்தனை பேர் நின்று கொண்டு தண்ணீர் குடிக்கிறீர்கள்? நம்மில் பெரும்பாலானோர் அதை தினமும் செய்கிறோம். நம் வீட்டு பெரியவர்கள் எப்போதும் உட்கார்ந்த நிலையில் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று கூறுவதற்கு பின்னால் பல காரணங்கள் இருக்கிறது. நின்று கொண்டு தண்ணீர் குடிப்பதால் நரம்புகள் பதற்றமடையும், திரவ சமநிலையை சீர்குலைத்து அஜீரணத்தை ஏற்படுத்தும். ஆயுர்வேதமும் நிற்கும்போது தண்ணீர் குடிக்கக்கூடாது என்று பரிந்துரைக்கிறது. ஆயுர்வேதத்தின்படி நீங்கள் நின்று கொண்டு தண்ணீரை உட்கொள்ளும் போது அது வயிற்றின் கீழ்ப்பகுதிக்கு செல்கிறது மற்றும் இது உங்களுக்கு ஊட்டச்சத்துக்களை வழங்காது. அடுத்ததாக, பல சமயங்களில் நாம் அவசரமாகவோ அல்லது தாகமாகவோ இருப்போம். இதனால் தண்ணீரை விரைவாக விழுங்குவோம். இது சிறுநீரகம் மற்றும் சிறுநீர் பையில் அசுத்தங்கள் கீழே குவிவதற்கு வழிவகுக்கும். சிறப்பான செரிமானத்திற்கு தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக குடிப்பதே நல்லது. அடுத்ததாக, அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாத பொருட்களில் தண்ணீர் மிகவும் முக்கியமானது. கூடுதலாக தண்ணீர் குடிப்பதால் ஆரோக்கிய நன்மைகள் உள்ளன என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. அதிகப்படியான நீர் ஹைப்போநெட்ரீமியாவுக்கு வழிவகுக்கும். இது நீர் போதை என்றும் அழைக்கப்படுகிறது. இது சோடியம் அளவை மிக குறைவாக அதிகரிக்கிறது. இதன் விளைவாக மூளை வீக்கம், வலிப்பு தாக்கங்கள் மற்றும் கோமா ஏற்படுகிறது. அடுத்ததாக, பல எடை குறைப்பு டயட் உணவுக்கு முன் தண்ணீர் குடிக்க பரிந்துரைக்கின்றன. இதனால் நீங்கள் குறைவான கலோரிகளை சாப்பிடுவீர்கள். ஆனால் ஆயுர்வேதத்தின்படி இது சரியான செயல் அல்ல. ஒருவருடைய வயிற்றில் ஐம்பது சதவிகிதம் உணவும் இருபத்தைந்து சதவிகிதம் தண்ணீரும் இருபத்தைந்து சதவிகிதம் ஜீரண செயல்பாட்டிற்காக காலியாக இருக்க வேண்டும் என்றும் ஆயுர்வேதம் கூறுகிறது. உணவு உண்பதற்கு முன் தண்ணீர் குடிப்பதால் ஊட்டச்சத்துக்கள் கிடைக்காமல் செரிமானம் பாதிக்கப்படும். இது குமட்டல் மற்றும் மலச்சிக்கலையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக, செயற்கை இனிப்புகள் எடை அதிகரிக்கும் அபாயத்தை அதிகரிக்கும். இவை புத்துணர்ச்சியூட்டும் சுவையாக இருக்கலாம், ஆனால் உண்மையில் உங்கள் உடலை நீரிழப்புக்கு வழி செய்யலாம். உங்களை நீரேற்றமாக வைத்திருக்க சாதாரண தண்ணீரை குடிப்பதே சிறந்த வழியாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களின் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள்.